ஹாய் யூடியூபர்ஸ், நீங்க எடுக்கக்கூடிய ஒரே வீடியோ ரெண்டு இன்கம் தரப்போகுது. அது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வித் ப்ரூஃபோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் என்னோட சேனலை உங்களுக்கு ரெண்டு சைடும் ப்ரூஃபா கொடுக்க போறேன். இந்த சைடு ஒரு சோசியல் மீடியா சேனல், இந்த சைடு ஒரு சோசியல் மீடியா சேனல், ரெண்டையுமே ப்ரூஃபா காட்டி தான் இன்னைக்கு நான் உங்க கூட வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூரிட்டி கொடுக்குறேன். கண்டிப்பா உங்களுக்கு டைம் வேஸ்ட்லாம் ஆகாது. ஒரு நிமிஷம் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்கலாம் தெரியுமா? கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து கண்டென்ட்டை கஷ்டப்பட்டு மேக் பண்ணி நம்மளோட டைம் சேவிங்ல, அதாவது ஃபேமிலி பார்த்துக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வீடியோ அதுக்கிடையில எடிட் பண்ணி கொண்டு போய் நம்ம சோசியல் மீடியா YouTube ல கொண்டு போட்டா அதுக்கு வியூஸே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கான வீடியோ தான். நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கலாம். அடுத்து இந்த சேனலை எதுக்கு தான் ஆரம்பிச்சுனே தெரியல, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, இந்த சேனலை விட்டு நம்ம வெளியே போனாதான் கண்டிப்பா நம்ம உருப்பட முடியும், இதுல ஒரு காசுல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அவங்களும் இந்த வீடியோ பாருங்க. என்னதான் நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் நான் விடாமுயற்சியா போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி நான் நிறைய விஷயங்கள் தெரியாம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? அது வந்து கண்டிப்பா ரொம்ப தப்பு. நானே ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சேன். ஒரே வீடியோல ரெண்டு இன்கம். அதுதான் இந்த மூணு பேர் வந்து இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் பார்க்கணும்னு நான் சொல்லிட்டேன். இது போக சோசியல் மீடியால ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் மானிட்டேஷன் வாங்க முடியல, வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ண முடியல, அதனால ஒரு ஆயிரம் வியூஸ் கூட தாண்ட முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய டோட்டலா இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து கமெண்ட்ல ஒரு ஆஜர் போட்டுருங்க. ஆமாப்பா, நானும் இதே டென்ஷன்ல தான் இருக்கிறேன், வேலை மெனக்கெட்டு என்னோட கஷ்டத்திலையும் நான் வந்து டைம் ஒதுக்கி இதுக்கு பாடுபடுதே, எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி மானிட்டேஷன் வாங்கிட்டா நமக்கு மாசம் மாசம் பணம் வரும் அப்படின்னு நினைச்சு மானிட்டேஷனை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு ஒவ்வொரு மாசமும் நூறு டாலர் ஏர்ன் பண்ணக்கூடிய நாக்கு தள்ளி போகும். இது உண்மை. மானிட்டேஷன் வாங்கினவங்க யாராவது இருந்தீங்கன்னா டாலர் வரவே மாட்டேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரே மாசத்துல நூறு டாலர் எடுக்கக்கூடிய டிப்ஸும் தான் இந்த வீடியோல இருக்குது. அப்புறம் இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, நான் வித் ப்ரூஃபோட தான் காட்ட போறேன். ஒரு வீடியோ எப்படி ரெண்டு இன்கம் கொடுக்குதுன்னு சொல்லி நீங்க நம்ப மாட்டீங்க. வாங்க நான் ப்ரூஃபோட காட்டுறேன். இப்ப நானும் உங்களை மாதிரி தான் என்னோட டைம் கிடைக்கிற டைம்ல வீட்டையும் பார்த்துக்கிட்டு எனக்கு கிடைக்கிற டைம்ல வீடியோ எடுத்து மேக் பண்றேன். எல்லாரும் ஏன் சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கோம்? மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஒரு காரணத்தினால தானே. அதே நோக்கத்தோட தான் நானும் சேனல் ஆரம்பிச்சேன். இப்போ இந்த சேனல் வந்து எப்படி நான் ஃபர்ஸ்ட் இருந்தேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணுவேன், அந்த வீடியோவை கேலரியில இருக்கும், நேராக கொண்டு சோ YouTube ல அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே கேலரி வந்து கண்டிப்பா ஃபுல் ஆயிரும். அப்புறம் என்ன பண்றது, அந்த கேலரியை கிளியர் பண்ணிட்டு அடுத்து புதுசா வீடியோ எடுக்கிறது. சேம் இதே உழைப்பை கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல ரெண்டு வருஷமா இந்த உழைப்பை கொடுத்து ஒரு வழியா சேனலை மானிட்டேஷன் பண்ணியாச்சு. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, நான் எடுத்த என்னோட ஒரு வீடியோவை இதே மாதிரி YouTubeலயும் அப்லோட் பண்ணுவேன். சேம் வந்து Facebookலயும் அதே மாதிரி ஒரு ஐடி ஓப்பன் பண்ணிட்டு சேம் ஐடி எனக்கு YouTubeல என்ன நேம் கொடுத்துருக்கனோ அதே நேம்ல ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி நான் Facebookலயும் அதே வீடியோ அப்லோட் பண்ணேன். இப்போ நான் வந்து ரெண்டு சோசியல் மீடியாலையும் நான் வீடியோ அப்லோட் பண்றேனே அப்படின்னா வந்து நான் ரெண்டு எஃபர்ட் போடணுமா, ரெண்டு டைம் வீடியோ எடுக்கணுமா, ரெண்டு டைம் வந்து எடிட் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நான் YouTubeக்கு என்ன வீடியோ எடுக்கிறேனோ அதை YouTubeல அப்லோட் பண்ணிடுவேன். எடுத்த உடனே கேலரியில இருந்து எப்போதும் போல YouTubeக்கு அப்லோட் பண்ணிட்டு அதே கேலரியில இருந்து சேம் டைமிங்ல நான் வந்து Facebookலயும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வேலை ஒன்று தான், நான் எடுக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் என்னோட உழைப்பு வந்து முதல் மாதிரி தான். ஆனால் நான் அப்லோட் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்களும் யாராவது இந்த மிஸ்டேக் பண்றீங்கன்னா இப்பவே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ப்ரூஃப் வந்து போடுறேன். இப்போ நான் YouTubeல வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் சைடில் வந்து பிக்சர் போடுவேன். என்னோட YouTubeல எவ்வளோ எனக்கு வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னோட சேனல், பிளாக்கிங் சேனல். மறக்காம இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சர்க்கிளோட போட்டு காட்டுறேன். சேம் நான் இதுல எத்தனை வீடியோ போடுறனோ அதே வீடியோ தான் இந்த பக்கம் போடுவேன். சேம் டு சேம் நான் இந்த பக்கமும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரே டைம்ல அட் அ டைம்ல கொடுத்தா தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்களேன், என்னோட Facebook வீடியோல வியூஸ் எப்படி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க Facebook யாராவது ஃபாலோ பண்றீங்கன்னா இருந்தா அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேம் டு சேம் இந்த இதில் என்ன YouTubeல வீடியோ போட்டிருக்கணும் அதே தான் நான் Facebookலயும் கொடுத்துருக்கிறேன். எவ்வளோ வியூஸ் வருதுன்னு பாருங்களேன். எனக்கு YouTubeல வரக்கூடிய வியூஸை விட Facebookல அதிகமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோக்கே எனக்கு செவன் பாயிண்ட் டூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய views twenty K, thirty eight K, one லேக்குக்கு மேலே வியூஸ் வருது. சேம் அதே வீடியோக்கு எனக்கு இங்கே வந்து ஏழு புள்ளி ஏழு புள்ளி எட்டு புள்ளி அந்த மாதிரி தான் வியூஸ் வந்திருக்கு. எட்டு கே ஏழு கே அந்த மாதிரி தான் வியூஸ் வந்திருக்கு. டிஃபரன்ஷியேட் வேணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஸ்லோவா பாருங்க. இப்போ நான் ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பு YouTubeல எனக்கு வியூஸா மாறுறதுக்கு ரொம்ப கம்மியா டைம் எடுக்கு. என்ன மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும், ஆயிரம் வியூஸ் தான் போகுது, ஐநூறு வியூஸ் தான் போகுது, எப்படி பார்த்தாலும் இந்த ஆயிரம் வியூஸ்க்கு மேல போய் நின்றுது, அதுக்கப்புறம் அது மூவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு பிரச்சனை இருக்கவங்க இதை பாருங்க. எனக்கும் அதே மாதிரி தான் YouTubeல வந்து கம்மியான வியூஸ் தான் கொடுக்குறாங்க. சேம் டு சேம் அதே வீடியோ, அதே எடிட்டிங், அதே கண்டென்ட் தான் இங்க வந்து எனக்கு பாத்தீங்கன்னா நல்ல வியூஸ் கொடுக்குறாங்க. அறுபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, ஒன் லேக்கு, த்ரீ லேக்கு அந்த மாதிரி வியூஸ் கொடுக்குறாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Facebook ஆரம்பிச்சு ஒரு மூணு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பைசா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ YouTubeல வந்து மானிட்டேஷன் பண்றதுக்கு நிறைய வந்து ரூல்ஸ் இருக்கு. நாலாயிரம் வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணணும். அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஷார்ட்ஸுக்கும் சில ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். ஆனா இந்த Facebookல அப்படி கிடையாது. நான் வெறும் எழுநூறு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கும் போதே என்னோட சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. ஓகேவா? அது வெறும் பதினஞ்சே நாள்ல மானிட்டேஷன் ஆயிடுச்சு. டாலரும் எனக்கு ஆட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எடுக்கக்கூடிய ஒரு வீடியோ இருக்குல்ல, அந்த ஒரு வீடியோவை YouTubeல மட்டும் போட்டுட்டு அதுலயே பைசா வருமா, அதுலயே சப்ஸ்கிரைபர் வருமா, அதுலயே நம்மளால மணி ஏர்ன் பண்ண முடியுமான்னு யோசிக்காம உங்களோட வீடியோவை நீங்க ஃபேஸ்புக்லயும் அப்லோட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல வந்து எந்த மெத்தட்ல அப்லோட் பண்ணணும், எந்த மாதிரியான வீடியோஸ் போடக்கூடாது, எப்படி எல்லாம் வந்து ஹேஷ்டேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி யூடியூபுக்கு சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி எனக்கு ஃபேஸ்புக்லயும் ஒரு த்ரீ மந்த் அளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்றேன். இப்போ நீங்க பார்த்தது வந்து ரெண்டுக்குமான வியூஸ்க்கான டிஃப்ரென்ஸ் ரேட். ஓகேவா? இப்போ உங்களுக்கு நல்லா கிளியரா புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபைனலா இந்த யூடியூப்புக்கும் ஃபேஸ்புக்குக்கும் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க. சேம் வீடியோ நான் ஒரு மாசத்துல டெய்லி ரெண்டு வீடியோ இல்லை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான், எனக்கு லாங் வீடியோ போட இப்போ டைம் இல்லை, அதனால நான் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேன். இங்க இது ஒரு இருபது வீடியோ போட்டிருந்தேன்னா சேம் டு சேம் அதே இருபது வீடியோ தான் இங்க போடுவேன். ரெண்டுக்குமே ஒரே ரூல்ஸ் தான் நான் ஃபாலோ பண்றேன். அப்படி இருக்கும்போது யூடியூப்ல எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, ஃபேஸ்புக்ல எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ ஃபேஸ்புக்கோட அமௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாமா? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி எயிட் டேஸ், அதாவது இந்த ஒரு மாதம் நான் எடுத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி ரெண்டு வீடியோ இல்லை ஒரு வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பத்தி ரெண்டு டாலர் வந்து கிடைச்சிருக்கு ஷார்ட்ஸ் வீடியோக்கு. சேம் டு சேம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூடியூப்ல அதே ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான், அதே அதே என்ன சொல்றேன் அதே கண்டென்ட் தான், அதுக்கு எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு முப்பத்தி ஒன்பது டாலர். இப்போ இது ரெண்டையும் எனக்கு சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதுல நாற்பது, இதுல ஒரு இதுல ஒரு முப்பத்தி ரெண்டு, அப்ப நாற்பது முப்பத்தி ரெண்டு என்ன ஆகுது நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த மொத்த டாலர் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோக்கு கிடைச்ச அமௌண்ட். இப்ப புரிஞ்சுச்சா? ஒரே வீடியோ ரெண்டு இன்கம். நான் ஃபர்ஸ்ட் இந்த தப்பை வந்து பண்ணியிருந்தேன், இப்போ நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதனாலதான் லைவா உங்ககிட்ட கொண்டு வந்து இந்த வீடியோ கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி யாராவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணுவீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இல்ல இந்த வீடியோல நான் சொன்னதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணி கேளுங்க. அப்புறம் உங்க சேனலுக்கு வியூஸ் இல்ல, சப்ஸ்கிரைபர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், அப்புறம் வந்து எந்த மாதிரியான ஹேஷ்டேக் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி YouTube அண்ட் ஃபேஸ்புக் இது ரெண்டுக்குமே டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமான தனித்தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் வித் ப்ரூஃபோட. ஓகே, இப்போ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எஸ் யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ற பண்ணாதவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணல, இனிமேதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கேன், இனிமே ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஃபேஸ்புக் பத்தின அப்டேட் தான் அடுத்தடுத்து நான் கொடுக்க போறேன். ஏன்னா டக்குன்னு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஃபேஸ்புக் தான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணுங்க.